Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிக சத்துக்கள் நிறைந்த வெந்தியக்கீரை உருளைக்கிழங்கு masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதை செய்யறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். வெந்தியக்கீரை உருளைக்கிழங்கு masala செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் மூணு கட்டு வெந்தியக்கீரை எடுத்திருக்கேங்க. இது எங்கள் மாடி தோட்டத்துலேயே வந்த வெந்தியக்கீரை. அஞ்சு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் மூணு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரம் ஹீட் பண்ணி தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு பொரிஞ்சதும் கட் பண்ணி எடுத்த மூணு வெங்காயம் சேர்த்துடலாம். கூடவே மூணு பச்சை மிளகாய் லேசாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கட் பண்ணி எடுத்த ஒரு தக்காளி சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாகி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு, நல்லா வதங்கியிருக்கு. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு kulambu மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம காரம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமான காரம் சேர்த்துட்டோம்னா கீரையில் உள்ள முழுமையான சத்து நம்மளுக்கு கிடைக்காது. அதனால கீரை செய்யும் பொழுது அளவான காரம் சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்தாச்சு. நம்ம க்ளீன் பண்ண வெந்தயக்கீரையை சேர்த்துடலாம். கலந்து விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான தண்ணியும் கூடவே சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். கீரை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் நம்ம வேக விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க. லேசாக கலந்து விட்டு இந்த கிழங்கு கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வெந்தயக்கீரை உருளைக்கிழங்கு masala ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வெந்தயக்கீரை அடிக்கடி நம்ம சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும். டயபெட்டிஸ் உள்ளவங்க அதிகமாக அந்த கீரையை சாப்பிடலாம். நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறதுனால கீரையை சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மெயினாக இது சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.